வணக்கம் நண்பர்களே, welcome to kadala kadai. இன்னைக்கு நாம பதிமூன்றாம் நூற்றாண்டு நடந்த ஒரு அதிசயமான சம்பவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். உலகில் பல மனிதர்கள் கனவு கண்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். அந்த கனவுகளை நிஜமாக்குவதற்காக உழைக்கிறார்கள். சிலருடைய கனவுகள் பலிக்கிறது, சிலருடைய கனவுகள் பலிப்பதில்லை. ஆனா ஒரு மனிதர் கண்ட கனவு சரித்திரத்தில் இடம்பெற்று ஒரு அழியா புகழ்பெற்ற காவியத்தை உருவாக்கியது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அப்படி ஒரு சம்பவத்தை தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த சம்பவம் எங்கு நடந்தது, எப்படி நடந்தது என்பதெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த காணொலியை நீங்க முழுமையாக பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதற்கு முன்பாக நம் kadala kadai சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள், தோழர்கள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் என்று கிளிக் செய்து கொண்டால் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து அடையும். நமது kadala kadai சேனலில் உலகில் நடைபெற்ற அதிசய நிகழ்வுகள், மர்மமான நிகழ்வுகள், நிகழ்வுகள் விடை தெரியாத கேள்விகள், சினிமா சம்பந்தமான செய்திகள் என பல செய்திகளை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆதரவை நம் சேனலுக்கும் தாருங்கள். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் நம் சேனலை பகிருங்கள் என கேட்டுக்கொண்டு வாருங்கள், நிகழ்வுக்குள் செல்வோம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
பதிமூணாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஐரோப்பிய கவிஞர்களில் மிகச் சிறந்தவரென கொண்டாடப்படுபவர் இத்தாலிய நாட்டுக் கவிஞரான டான்சா ஆல்ஜியர் என்பவர் ஆவார். இவர் எழுதிய த டிவைன் காமெடி என்ற கவிதை நூலை ஒரு காவியமென்றே வகைப்படுத்தியுள்ளனர். இவர் தனது வாழ்நாளில் வேறு பல கவிதை நூல்கள், நாடகங்கள் போன்றவற்றை எழுதியிருந்தாலும் இந்த டிவைன் காமெடி என்ற நூல்தான் அவருக்கு உலக புகழை பெற்றுத் தந்தது. இந்த நூல் இவர் இறந்த பின்னரே வெளிவந்தது என்பதுதான் மிகவும் சுவாரஸ்யமான தகவலாகும். டான்சா ஆல்ஜியர் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இறந்தார். அவரது அறையில் இந்த புத்தகத்தின் கையெழுத்து பிரதி கண்டெடுக்கப்பட்டது. மிக அற்புதமான கவிதை நடை என கால கவிஞர்கள் அதை புகழ்ந்தனர். ஆனால் அந்த கவிதை நூல் முற்றுப்பெறாமல் இருந்தது. நூலின் இறுதியில் பாரடைஸ் என்ற தலைப்பில் பதிமூன்று பாடல்கள் எழுத வேண்டுமென்ற குறிப்பு அந்த கையெழுத்து பிரதியில் காணப்பட்டது. அவரது வீடு முழுவதும் தேடி பார்த்தனர். அந்த பதிமூன்று பாடல்களும் கிடைக்கவில்லை. எனவே அந்த பாடல்களை எழுதி முடிக்கும் முன்னரே அவர் இறந்துவிட்டார் என்ற முடிவுக்கு அனைவரும் வந்தனர். மீதமுள்ள பதிமூன்று பாடல்களை வேறொரு கவிஞரைக் கொண்டு எழுதி முடித்து நூலை வெளியிடலாம் என இத்தாலிய மன்னர் முடிவு செய்தார். இந்த பொறுப்பை யாரிடம் ஒப்படைக்கலாம் என்ற ஆலோசனை நடந்தபோது பல புகழ்பெற்ற கவிஞர்களின் பெயர்கள் முன்மொழியப்பட்டன. ஆனால் டான்சா ஆல்ஜியர் அளவுக்கு திறமை வாய்ந்த புகழ்பெற்ற கவிஞர்கள் என வெகு சிலரே இருந்தனர். ஆனால் அவர்கள் யாரும் வேறொரு கவிஞரின் நூலில் சில பாடல்களை மட்டுமே எழுதுவது தங்களது தகுதிக்கு குறைவான செயல் என கருதி மறுத்துவிட்டனர்.
டான்சா ஆல்ஜியருக்கு இணையான கவிஞரென அக்காலத்தில் போற்றப்பட்டவர் ஜியோவானி பகாசியோ என்பவர். இவர் டான்சா ஆல்ஜியருக்கு நெருங்கிய நண்பராகவும் இருந்தார். ஆனால் அவரும் கூட இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். அடுத்த நிலை கவிஞர்கள் சிலரை கேட்டபோது டான்சா ஆல்ஜியரும் கவிதை நூலை முடிக்கும் அளவுக்கு தங்களுக்கு திறமை இல்லை என ஒதுங்கிக் கொண்டனர். இறுதியாக டான்சா ஆல்ஜியரின் மகனான ஜாக்கோபோ என்பவரிடம் அந்த பொறுப்பை மன்னர் ஒப்படைத்தார். அவரும் ஒரு கவிஞர்தான். ஆனால் அவரது தந்தை அளவுக்கு திறமை கிடையாது. டான்சா ஆல்ஜியர் யாந்த பின்னர் அவர் வசித்த வீடு பூட்டியே வைக்கப்பட்டிருந்தது. ஜாக்கபோ பல வருடங்களாகவே தனது குடும்பத்துடன் தனியே வேறு வீட்டில் வசித்து வந்தார். சுமார் இரண்டு மாத காலம் அவர் அந்த நூலை எழுதி முடிக்க முயற்சி செய்தார். மீதமுள்ள பதிமூன்று பாடல்களையும் மாற்றி மாற்றி எழுதி பார்த்தார். எதுவுமே அவருக்கு திருப்தி அளிக்கவில்லை. தந்தையின் கற்பனை, சொல்லாட்சி ஆகியவற்றோடு மகனின் கற்பனையும் சொல்லாட்சியும் ஒப்பிட்டு பார்த்தால் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். அவர் எழுதிய எதுவும் தந்தை எழுதியவற்றோடு ஒட்டவில்லை. ஒரு நாள் ராத்திரி மிகுந்த மனச்சோர்வுடனும் வருத்தத்துடனும் ஜேக்கபோ படுக்கைக்கு சென்றார்.
நடுநிசியில் ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் டாண்டி ஆல்ஜியர் மிகுந்த ஒளி பொருத்திய முகத்துடனும் தங்க நிற ஆடைகளுடனும் வந்தார். கனவில் ஜேக்கபோவின் கையை பிடித்து அவர் தான் வாழ்ந்த பூர்வீக வீட்டின் படுக்கையறைக்கு அவரை அழைத்துச் சென்றார். டாண்டியின் கட்டிலுக்கு எதிரே இருந்த சுவரை கட்டிக் காட்டினார். அதில் ஒரு ஓவியம் மாட்டப்பட்டிருந்தது. சிறுவயது முதலே ஜேக்கபோ அந்த ஓவியத்தை அதே சுவரில் பார்த்திருக்கிறார். ஏன் இதை சுட்டிக்காட்டுகிறார் என்ற குழப்பத்தில் அவர் இருந்தபோதே, தேடுவது இந்த ஓவியத்திற்கு பின்னால் என்று கூறி அவரது தந்தை மறைந்து போனார். காலையில் எழுந்ததும் முதல் வேலை ஜேக்கபோ தனது நண்பரான ஜியார்டியாவோ என்பவரையும் துணைக்கு அழைத்துக் கொண்டு தனது பூர்வீக வீட்டுக்குச் சென்றார். தந்தையின் படுக்கையறையிலிருந்து ஓவியத்தை இருவருமாக சேர்ந்து கழற்றி கீழே வைத்தனர். அந்த படம் இருந்த இடத்திற்கு பின்னால் சுவரில் ஒரு சிறிய மாடம் போன்ற குழி இருந்தது. அதனுள் பல கையெழுத்து பிரதிகள் சற்றே சிதிலமடைந்த நிலையிலிருந்தன. சுவரில் ஏற்பட்ட நீர்க்கசிவால் அந்த பிரதிகள் சற்றே மக்கி போகத் தொடங்கியிருந்தன. டிவைன் காமெடி என்ற காவியத்தின் கடைசி பதிமூன்று பாடல்களும் அதில் டாண்டியின் கையெழுத்தில் எழுதப்பட்டிருந்தன. இப்படியாக ஜேக்கபோ கண்ட கனவின் வழியாக ஒரு இரவா புகழ் பெற்ற காவியம் முழுமையடைந்தது.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.